வணக்கம், வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாள் விரதம் இருப்பவர்கள் சென்று வணங்க வேண்டிய கோயில்கள், அதாவது எந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், எந்த கிரகத்தின் பலம் சரியில்லாமல் இருப்பவர்கள், எந்த திசை நடப்பவர்கள் எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும்ங்கிற விளக்கங்களை தொடர்ந்து பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருநள்ளார் கோயில். திருநள்ளார் திருக்கோயில் சனீஸ்வர பகவானுக்குரிய ஸ்தலமாகும். சனி பகவானுக்கும் சூரிய கிரகத்திற்கும் மட்டுமே தனி கோயில்கள் உள்ளன என்பது, மற்ற கிரகங்களுக்கு தனி கோயில்கள் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்க செய்தி. சனி கிரக தோஷம் உள்ளவர்கள், சனி திசை நடப்பவர்கள், அர்த்தாஷ்டம சனி, ஏழரை நாட்டு சனி ஆகிய எந்த சனி தோஷமாக இருந்தாலும் சரி, திருநள்ளார் திருக்கோயிலுக்கு சென்று காகமேறும் தம்பிரானை தரிசியுங்கள். கருணை பார்வை கொண்டு உங்கள் கவலைகளை தீர்த்து வைப்பார். கிராம நிர்வாக அதிகாரிகள், அகதிகள், காட்டிலாக்காவில் வேலை செய்பவர்கள், நீடித்த நோயாளிகள், இரத்த உறவினர்கள், இரும்பு வேலை செய்பவர்கள், விவசாய தொழில் செய்பவர்கள், இவர்களெல்லாம் திருநள்ளார் சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து நலம் பெறலாம். நீதியும் இரக்கமும் ஈடு இணையற்ற வல்லமை கொண்டவர் சனீஸ்வர பகவான். பக்திக்கும் பணிவுக்கும் கருணை காட்டுபவர் அவர். உடல் ஊனமுற்றவர்கள் திருநள்ளார் திருக்கோயிலில் ஒரு மண்டலம் தங்கி விரதம் இருந்தால் நலம் பெறுவது உறுதி. செய்யாத குற்றத்திற்கு சிறை தண்டனை அடைந்தவர்கள் சார்பில் யாரேனும் சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டால் அவர்கள் விடுதலை பெறுவார்கள். உடல் பிணியால் மட்டுமல்ல, நீடித்த நாட்களாக வறுமை பிணியில் அவதிப்படுபவர்கள், வேலை கிடைக்காத பட்டதாரிகள் திருநள்ளார் கோயிலுக்கு சென்று தேவனிடம் சரணடைந்தால் நிம்மதி பெறுவார்கள். கலியுகத்தில் கண்கண்ட கடவுள் கந்தபிரான் மட்டுமல்ல, சனீஸ்வர பிரானும் தான் என்று கூறுகிறது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வரலாறு என்னும் நூல். அதனால் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பவர்களும், சனி திசை நடப்பவர்களும், ஏழரை நாட்டு சனி நடப்பவர்களும், சனியின் பலம் குன்றியவர்களும், சனியுடன் தொடர்புடைய அனைவரும் சென்று வணங்க வேண்டிய தலம். சனிக்கிழமை விரதம் இருந்து வணங்கினால் இன்னும் சிறப்பு. அது திருநள்ளாறு திருத்தலம். வாழ்க வளமுடன்.